பக்த கோடி அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நம்ம இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்னாக்க, நாகுடியிலேருந்து கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஸ்ரீ வண்ணமுடையான் அய்யனார் கோயில். இந்த கோயில் மிகவும் பழமையான கோயில். இந்த கோயில் வந்து இப்போ வந்து திருவிழா போல நடந்துகிட்டு இருக்குது. பாருங்கள் பக்தர், இதான் அந்த கோயில் பாருங்கள். இந்த கோயில் குதிரையை பாருங்கள். இதான் அந்த கோயிலை பாருங்கள். இதான் வண்ணமுடைய அய்யனார் கோயில் பாருங்கள் பக்தர்களே, பாருங்கள். இதான் ஸ்ரீ வண்ணமுடைய அய்யனார் கோவில். மிகவும் பழமையான கோயில், சக்தி வாய்ந்த கோயில். இந்த கோயிலுக்கு வரணும்னா வாங்க. பாருங்க, தான் கோயில் குதிரை பாருங்கள் பக்தர்களே. பாருங்க, இதான் ஸ்ரீ ஸ்ரீ சாம்பான் சாமி பாருங்கள் பக்தர்களே. இதான் ஸ்ரீ சாம்பான் பாருங்கள். இதை சுற்றி எல்லாம் பரிவார தெய்வங்களாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் பக்தர்கள், குதிரை பாருங்கள். இந்த கோயிலில் வருகின்ற வியாழக்கிழமை அன்னைக்கு குதிரை எடுப்பு சிறப்பாக நடைபெறுவதால் பக்தர்கள் அனைவரும் தவறாக கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயனார் பெற்றுத்தரும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பாருங்கள் பக்தர்களே, பாருங்கள். இதான் வண்ணமுடைய ஐயனார் கோயில் பாருங்கள். பாருங்க பக்தர்களே, இதான் வந்து வாச கருப்பர் பாருங்கள். இதான் வாசல் கருப்பர். இதான் சமையல் கொட்டாய் பாருங்கள் பக்தர்களே. கோயிலுக்கு திருவிழா நடக்கிறதுனால கொட்டாய் போட்டிருக்காங்க. இதான் பக்தர் கோயில் பாருங்கள் பக்தர்களே. பாருங்கள் பக்தர் கொடிகளே, ஸ்ரீ சன்னாசாமி பாருங்கள். இதுதான் சன்னாசி பாருங்கள். பல வருஷ கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ வண்ணமுடைய ஐயனார் கோயில் தான் பாருங்கள் பக்கத்தில் பாருங்கள். இதான் சன்னாசி. இதான் அந்த கோயில் கோபுரம் பாருங்கள் பக்தர்களே. இது அந்த கோயில் கோபுரத்தை பாருங்கள். இதான் கோயில் கோபுரம். இந்த குளத்துல தான் எடுத்து வந்து இந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க பாருங்கள் பக்தர்களே. இதான் பாருங்கள். இதான் இந்த ஸ்ரீ வண்ணமுடைய ஐயனார் கோயில் குளத்தை பாருங்கள் பக்தர்களே. அங்கே தான் அந்த சின்ன கருப்பு இருக்குது பாருங்கள் பக்தர்களே. இதுதான் ஸ்ரீ வண்ணமுடைய ஐயனார் கோயில் பாருங்கள் பக்தர்கள். இதான் கோயில் கோபுரம் பாருங்கள். பாருங்கள் பக்தர்களே, பாருங்கள் பக்தர் கோடிகளை.
பலவச கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ வண்ணமுடைய அய்யனார் கோவில். இதான் கருப்பணசாமி பாருங்கள், உள்ளுக்கு இருக்கார். இவர் தான் பெரிய கருப்பு பாருங்கள் பக்த கொடிகளே. இதுதான் பெரிய கருப்பு பாருங்கள். இதான் பக்தர் கோவில் சன்னதி பாருங்கள் பக்தர்களே. பாருங்க பாருங்க பக்தர்களே. இதுதான் ஸ்ரீ விநாயகர் பெருமான் பாருங்கள். சிரிச்ச முகத்தில் காட்சியளிக்கிறார் பாருங்கள். பாருங்க பக்தர்களே, ஸ்ரீ முருகப்பெருமான் பாருங்கள். பாருங்க பக்தர்களே, இந்த திருவிழாக்காண்டி ஒரு 14 திருவிழா நடக்கிறதுக்காண்டி இது போட்டிருக்க, பாலி போட்டிருக்க பாருங்கள். இதான் பக்தர்களே ஊரை பாருங்கள். பலவரசன் இதை பார்த்துங்க. பலவரசன் ஸ்ரீ செங்கலத்தம்மாள் ஸ்ரீ சிவஞானம்மாள் ஸ்ரீ சமேத ஸ்ரீ வண்ணமுடைய அய்யனார் சன்னதி பாருங்கள். இதான் அந்த போர்டு பாருங்கள் பக்தர்களே. இதான் அந்த போர்டு பாருங்கள். இதான் இந்த ஐயனார் மிகவும் சக்தி வாய்ந்த ஐயனார். இந்த கோயிலுக்கு ஒரு முறை வாங்க, வந்து இந்த ஐயனார் பெற்று செல்லுங்கள். நாகர்கோவிலிருந்து 15 கிலோமீட்டரில் அமைந்திருக்கும் ஸ்ரீ வண்ணம் பல வருஷ கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ வண்ணமுடைய ஐயனார் கோயில் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக இந்த கோயில். நம்ம வந்து இந்த கோயிலை வந்து என்ன வேண்டுதலோ அந்த வேண்டுதல் சீக்கிரமாகவே கிட்ட 3 மாதம் 4 மாதம் 5 மாதத்துக்கு நடக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த ஐயனார் கோயில். இந்த கோயிலுக்கு ஒரு முறை வாங்க, வந்து உங்களை வேண்டுதல் என்ன வேண்டுதல் அந்த வேண்டுதல் இந்த ஐயனார் 3 மாதத்தில் 5 மாதத்தில் நடத்தி ஸ்ரீ வண்ணமுடைய ஐயனார் கோவில் பாருங்கள் பக்தர்களே. வருகின்ற வியாழக்கிழமை அன்னைக்கு கோயில் திருவிழா நடப்ப இருப்பதால் பக்த கோடி அனைவரும் ஸ்ரீ பலவரச கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ ஐயனார் ஆலயத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயனாரை பற்றி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பாருங்கள், இதான் ஐயனார் பக்தர்கள் பாருங்கள். வெள்ளிக்காய் போல சிரிச்ச முகத்தில் இருக்கார் பாருங்கள். இதான் பக்தர் பலிபீடம் பாருங்கள்.